ஹை வியூவர்ஸ், நான் உங்கள் கணேஷ். இப்போ இந்த வீடியோவில் நம்ம தளபதி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தளபதி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தன்னோட கட்சி பெயரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்த சில பேரை அமுச்சு டெல்லிக்கு அமுச்சு அவரோட கட்சியை பதிவு பண்ணி தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தாங்க. நம்ம தளபதி அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கோசரம் இந்த முடிவை எடுத்திருக்காரு. அது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம். முன்னாடிலேருந்தே இந்த ஆசை இருந்திருக்குங்க. அவர் அவர் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கத்தி, மெர்சல், தலைவா போன்ற படங்கள்லாம் அரசியல் சார்ந்த படமாக தான் இருந்திருக்கு. அவர் அவர் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்றத சில படங்கள் மூலியமாக மூலியமாகவும் உணர்த்திருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். இந்தமாரி சினிமாவில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கவர், தமிழ்நாட்டிலேயே இரநூறு இரநூறு கோடிக்கிட்ட சம்பளம் வாங்க இவர் தன்னோட சினிமா துறையை விட்டுட்டு வர்றாருன்னா தமிழ்நாட்டு மக்கள் மேலே எவ்வளோ மிகுந்த மரியாதையும் மிகுந்த பாசத்தையும் வச்சுருப்பாருன்னு புரியுது. உண்மையிலேயே நம்ம விஜய் சாரை பாராட்டி தாங்க ஆகணும். இருந்தாலும் நம்ம தளபதி ரசிகர்கள்லாம் வருத்தப்படுவாங்க. இனிமேல் நம்ம தளபதியை பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க முடியுமா, அவரை திரையில் பார்த்து சந்தோஷப்பட முடியுமா, செலிப்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு வருத்தப்படுவாங்க. உங்களை மாதிரியே நானும் தாங்க வருத்தப்படுறேன். ஒரு தளபதி தளபதி ரசிகனாக எனக்கும் வருத்தம் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தளபதி அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. அந்த ஆசையை நம்ம நிறைவேற்றி வைப்போம். அதேமாரி ஒரு சில பேர் சொல் சொல்கிறாங்க, மக்களுக்காக அவர் என்ன குரல் கொடுத்துருக்காரு, மக்களுக்காக எதனா பண்ணியிருக்காரா அப்படின்னு. பண்ணியிருக்காருங்க, மக்களுக்காக பண்ணியிருக்காரு. ஜல்லிக்கட்டில் இளைஞர்கள் மாணவர்கள் போ போராடினப்போ இவர் தான் மொதல் போயிட்டு நைட்டோட நைட்டாக முகத்தில் ஒரு கச்சிப்பை கட்டின்னு, வெள்ளை கச்சிப்பை கட்டின்னு போய் நின்று இருப்பார். அதுவும் அடுத்த நாள் சமூக வலைதளம் பேப்பரில் சமூக வலைதளத்தில் எல்லாத்துலேயும் பரவுச்சு. அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு தோல்வியால் அனிதான்றவங்க தற்கொலை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு நேராகவே போயிட்டு ஆறுதல் தெரிவித்து அவங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டு வந்தார். அதேமாரி மீனவர்களுக்காகவும் குரல் கொடுத்துருக்காரு. இலங்கை கடற்படையால் மீனவர்கள் அடிக்கடி தாக்கப்படுறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே நேராக போயிட்டு மீனவர்களுக்காகவும் போராட்டம் நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டென்த்து டுவெல்த்தில் மொதல் மூணு இடத்த பிடிச்சவங்களுக்கு ஊக்கத்தொகையும் அளித்து கௌரவிச்சிருக்காரு. சென்னையில் அதிகமாக மழை பெஞ்சப்போ மக்களுக்கு நிவாரண உதவிகளையும் செஞ்சுருக்காரு. மெடிக்கல் கேம்ப்லாம் ஓப்பன் பண்ணி இலவசமாக மருத்துவ உதவியும் செஞ்சுருக்காரு. தளபதி மக்கள் இயக்கம் மூலமாக குருதி இயக்கம் ஓப்பன் பண்ணி இலவசமாக ரத்த தான முகாமும் நடத்தியிருக்காரு. சென்னையை போலவே தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மா மாவட்டங்களில் அதிக மழை பெஞ்சு வெள்ளக்காடாக ஆச்சு. இதில் பல பேர் இறந்தும் போனாங்க.
வீடுகள் வீடுகளும் நிறைய சேதமடைஞ்சது. உயிரிழந்தவங்களின் குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயும், வீடுகள் வீடுகள் சேதமடைந்த குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் தளபதி தளபதி அவர் கையாலேயே வழங்கினாங்க. இதை எல்லாரும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம தளபதி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. அரசியலுக்கு வந்தாருன்னா இன்னும் இதை விட அதிகமாகவே செய்வார். அது எல்லாரும். இன்னொரு விஷயம், நம்ம தளபதிக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, நம்ம தளபதி ஷூட்டிங் முடித்த உடனே பிரேக் டைமில் ரசிகர்களை வந்து சந்திப்பார், ரசிகர்களை பார்த்து கை கையசைப்பார். ஆனால் மற்ற நடிகர்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷூட்டிங் இது முடிஞ்ச உடனே உடனே கேரவனில் போய் உள்ளே போய் உக்காந்துப்பாங்க. இதுதான் தளபதிக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வேறுபாடு. இப்படிப்பட்ட தலைவர் தாங்க நம்மளுக்கு தேவை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிஞ்சு இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.